Hi friends, welcome to MT cooking. என்னோட MTcooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. இது ஈரப்பலா மரம். சிலருக்கு தான் இது தெரியும், ஆனால் கன பேருக்கு இது தெரியாது. இந்த ஈரப்பலாக்காய் மர கொப்புகளில், அதாவது இந்த கிளையில் தான் காய் காய்க்கிறது. அதுவும் கிளை முடிகிற இடத்துல கீழ் நோக்கித்தான் இந்த காய்கள் தொங்கும். எங்கட உடம்புக்கு கார்போஹைட்ரேட் தான் சக்தி தருது. இந்த ஈரப்பலாக்காயில் நிறைய கார்போஹைட்ரேட் இருக்குது, நிறைய கிளைகள் இருக்குது, நல்ல சோள மாதிரி நிழல் தருது. பல வருஷமாக இந்த மரம் இருக்குது. அதோட வலிமையான தண்டும் உறுதியான ஆணிவேர் பக்கவேர் கொண்டு மரத்துக்கு இருக்கிற அத்தனை லட்சணம் இருக்கிற ஒரு மரம்தான் இந்த ஈரப்பலா மரம். இந்த ரெண்டு காயும் தான் நான் அந்த மரத்தில் இருந்து எடுத்த காய். அந்த காயிலிருந்து செய்த பலாக்காய் கறி தான் இந்த கறி. பாருங்க எப்படி இருக்கண்டு. சரி, இந்த கறி எப்படி செய்தன்றதை பார்ப்போம். முதல்ல ரெண்டு ஈரப்பலாக்காயின்ற தோலையும் சீவுவோம். சீவேக்குள்ள கொஞ்சம் பலாக்காய் வழுக்கி கொண்டு போகும், அது பால் தன்மை இருக்கிறதால. இப்போ அதை நாங்கள் சின்ன சின்ன துண்டாக வெட்டுவோம். துண்டுகள் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான அளவுகளில் நீங்கள் வெட்டிக்கொள்ளலாம். இப்போ அதை முதல் ஒருக்கா தண்ணியில் கழுவி போட்டு, நான் ரெண்டு ஈரப்பலாக்காய் எடுத்தபடியாக ரெண்டு கையளவு தேங்காய்ப்பு போட்டு நல்ல வடிவாக தேய்ச்சி கழுவுவோம். அதில் பால் தன்மை இருக்கிறதால அது உடனே கயிறு வந்துடும். அந்த கயிறை நாங்கள் எடுக்கிறதுக்காகத்தான் தேங்காய்ப்பு போட்டு வடிவாக தேய்ச்சி கழுவுறோம். குக்கிங்கோட தங்களோட ஸ்காலர்ஷிப் பிள்ளைகளுக்கு படிப்பு சம்மந்தமாக ஏதாவது போடுங்கோ டீச்சர் இந்த மரத்தை பற்றி ஒரு விளக்கத்தை அவைகளுக்கு கொடுத்தேன் நான். என் குக்கிங்கோட ஏதாவது பிள்ளைகளுக்கு படிப்பு சம்மந்தமாக சொல்ல வேண்டிய நேரத்தில் நான் அவைகளுக்கு சொல்லி தெளிவுபடுத்துவேன்.
பாருங்க எப்படி வெள்ளையாக இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் க்ளீன் பண்ணின ஈரப்பலாக்காய்க்கு எங்களுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் போடுவோம். இப்போ நாங்கள் 2 வெங்காயத்தை 2 சைஸில் வெட்ட போகிறோம். ஒன்று நல்லா சின்ன சின்னனாகவும் ஒன்று கொஞ்சம் பெரிய துண்டாகவும் வெட்டுவோம். பெரிய துண்டை நாங்கள் கறிக்கு போட போகிறோம். சின்னனா வெட்டினதை நாங்கள் தாளிக்க போகிறோம். இதுதான் நாங்கள் வெட்டின 2 சைஸ் வெங்காயம். இப்போ நாங்கள் ஒரு பூண்டு எடுத்து உடைச்சி போட்டு அதை சின்ன சின்ன துண்டாக வெட்டுவோம். 3 பச்சை மிளகாய் எடுத்து இப்படி சின்ன சின்ன வெட்டி போட்டு போடுவோம். இப்போ நாங்கள் 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போடுவோம். வெட்டின உள்ளி, வெட்டின வெங்காயம், பச்சை மிளகாயை போட்டு மூன்றாவது பாலை விடுவோம். பாலை நாங்கள் அளவாக விட்டால் தான் எங்களோட கறி தண்ணி இல்லாமல் வடிவாக அவிஞ்சு வரும். குறைவாக பால் விட்டாலும் அவியாமல் இருக்கும். இப்போ நாங்கள் 2 ரம்பையில் வெட்டி போடுவோம். அடுப்பில் தூக்கி வைப்போம்.
மிளகுதூளும் போட்டு அவிக்கிறபடியால் தான் நான் 3 பச்சை மிளகாய் போட்டேன். நீங்கள் மிளகுதூள் போடாட்டில் பச்சை மிளகாயின் அளவை கூட்டிக் கொள்ளலாம்.
இப்போ நாங்கள் ஒரு கொஞ்சம் கருவாப்பட்டை போடுவோம். போட்டுட்டு மூடுவோம். கிளறி ஒரு கால் ஈரப்பலாக்க அவிஞ்சிட்டு கொண்டு ஒரு கால் பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் அவிய இருக்குது. திரும்ப பிறகு நாங்கள் அதை மூடி அவிய வைப்போம். இப்போ அவிஞ்சிட்டது. நாங்கள் நல்ல கட்டிப்பாலை விட்டு கிளறுவோம். இப்போ கொஞ்சம் பெருஞ்சீரகத்தை எடுத்து கையில் போட்டு நல்லா கசக்கி போட்டு போட்டு கிளறுவோம்.
இப்போ ஒரு பேனை வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு வெடித்தா பிறகு நாங்கள் வெட்டி சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை போடுவோம். இப்போ கருவேப்பிலையும் போட்டு ஒரு 3 செத்தலை சின்ன சின்ன நான் வெட்டி போட்டு அதையும் போட்டு பொரிப்பேன். எல்லாம் எங்களுக்கு கோல்டன் ப்ரௌனாக வரணும். இப்போ நாங்கள் காய்ச்சி வச்சிருந்த கறியை தூக்கி அப்படியே இதுக்குள்ளே போட்டு நல்லா கிளறி கொதிக்க வைப்போம். பாருங்க எப்படி இருக்குங்கட ஈரப்பலாக்காய் கறியண்டு நல்ல சுவையாக இருக்கும். இந்த ஈரப்பலாக்காய் கறியை நாங்கள் வெஜ் சாப்பிட்ற நாளையிலும் சாப்பிடலாம், நான்வெஜ் சாப்பிட்ற நாளையிலையும் இதை நாங்கள் சேர்த்து சாப்பிடலாம். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் நீங்களும் ஒருக்கா செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.